இமய குருவின் இதய சீடன் ஒரு யோகியின் சுயசரிதை. ஸ்ரீ எம். ஸ்ரீ நாராயண குருவின் கதை. மருத்துவரான நாராயண பிரசாத் ஜக்காரியா மற்றும் அவரது சகோதரரான மம்மன் ஜக்காரியா போன்றவர்களும் எனக்கு நெருக்கமான நண்பர்களாக இருந்தனர். ஜக்காரியா சகோதரர்களின் தந்தை மத போதகராக இருந்தார். ஜக்காரியாவும் மருத்துவராகி வெளிநாடு சென்று வசித்து வந்தார். முந்தைய அமெரிக்க ஜனாதிபதி ஜார்ஜ் புஷ்ஷின் தனிப்பட்ட இருதய மருத்துவராக பணிபுரிந்தார். மோகன்தாஸ், சுதிர் வெங்கடேஷ் மற்றும் பல நண்பர்கள் இருந்தனர். ஆனால் ரஞ்சித் சதாசிவத்துடன் மிக நெருக்கமாக இருந்தேன். நாங்கள் சந்தித்த தருணம் முதல் பரஸ்பர அன்பும் பரஸ்பரம் நல பண்புகளை பாராட்டிக் கொள்ளும் தன்மையாலும் வருடங்கள் வளர வளர நட்பும் வளர்ந்து கொண்டே போனது. அவர் தைரியமானவராக இருந்தார். எந்த பயமுறுத்தலுக்கும் பணிய மாட்டார். அநீதி என்று எதை நினைக்கிறாரோ அதற்கு எதிராக போராட தயங்கவே மாட்டார். இராணுவம் நடத்தும் சைனிக் பள்ளியிலிருந்து அவர் வந்து இருந்தார். அவர் மூலமாகத்தான் விமானப்படையில் உயர் அதிகாரியாக பணியாற்றிய வேலாயுதன் நாயர், கடற்படை துணை தலைவராக பணியாற்றிய மாதவன் நாயர், விமான துணை தளபதியாக பணியாற்றிய ராதாகிருஷ்ணன், சேனை படை தலைவராக பணியாற்றிய மோகன் சந்த் ஆகியோரின் அறிமுகம் கிடைத்தது. மோகன் சந்த் விருப்ப ஓய்வு எடுத்துக்கொண்டு இளைஞர்களுக்காக ஒரு பயிற்சி பள்ளி அமைத்து இந்திய சைனிக் கல்வி சாலையில் சேர விரும்பியவர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளித்து வந்தார். ரஞ்சித் எளவா ஜாதியிலிருந்து வந்தவர். அந்த இனத்தவர் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் சமூகத்தின் மிக கீழ்மட்டத்தில் இருந்தனர். சிறப்புமிக்க ஸ்ரீ நாராயண குரு சுவாமியின் ஊக்கத்தினாலும் ஆசீர்வாதங்களினாலும் தான் அவர்கள் தங்களது கீழ்மட்ட நிலையை விடுத்து வெற்றி என்னும் படிகளில் ஏறினார்கள். நான் எழுதி கொண்டு இருக்கும் இந்த காலகட்டத்தில் அவர்கள் எல்லாம் செல்வந்தர்களாகவும் படித்தவர்களாகவும் சமூகத்திலும் அரசியலிலும் பிறர் பொறாமை கொள்ளத்தக்க வகையில் இருக்கிறார்கள். ஸ்ரீ நாராயணகுரு எழவா குடும்பத்தில் ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி நான்காம் ஆண்டு திருவனந்தபுரத்திற்கு வெளியே செம்பழந்தி என்ற கிராமத்தில் பிறந்தார். அவரது தந்தை மதன் ஆசான் விவசாயி மட்டுமல்ல, வான சாஸ்திரமும் ஆயுர்வேத மருத்துவமும் படித்தவர். அவரை கிராமத்தில் ஆசிரியராக ஏற்றுக்கொண்டனர். ஆசான் என்று அழைத்தனர். அவர் ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தை பற்றி வியாக்கானம் செய்வார். அந்த நாட்களில் சமஸ்கிருத மொழியை பொறாமைப்படுத்த நம்பூதிரி பிராமணர்கள் தங்களுக்குள்ளாகவே பூட்டி வைத்துக் கொண்டார்கள். பிராமணர் அல்லாதவரை வேதங்களை படிக்க அனுமதிக்கவில்லை. ஆனாலும் வைத்தியர்களும் ஆயுர்வேத மருத்துவர்களும் மருத்துவ நூல்களான சரகா, சுஷ்ருத சமிதாஸ் போன்ற சமஸ்கிருத நூல்களை கற்றறிவதற்காக சமஸ்கிருதத்தை கற்றுக்கொள்ள அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் அதற்கு மேல் முன்னேற அவர்கள் அனுமதிக்கப்படவில்லை. நாராயணன் தனது பதினைந்தாவது வயதில் அன்னையை இழந்தார். முப்பது வயதில் தந்தையையும் இழந்தார். அந்த நாட்களிலேயே நாராயணனை நானு ஆசான் என்று அழைத்தனர். ஊர் ஊராக சென்று கற்பிக்கும் ஆசிரியராகவும் பிச்சை எடுத்து வாழும் துறவியாகவும் அவர் வாழ்ந்தார். பல மாதங்களுக்கு ஒரு முறைதான் வீட்டுக்கு வந்து சென்றார். ஆயுர்வேதத்தை கற்று தேர்ந்த பின் தடையை மீறி வேதங்களையும் வேதங்களின் சாராம்சங்களையும் முழுவதுமாக புரிந்து கொண்டு தன்னை தேடி வந்த மாணவர்களுக்கு சமஸ்கிருதத்தையும் கற்று தந்தார். கீழ் ஜாதியினரை சமூகம் ஒதுக்கியே வைத்து இருந்தாலும் நானும் எப்படியோ ஒரு உயர் ஜாதியை சேர்ந்த எல்லோரையும் சமமாக நேசித்த ராமன் பிள்ளை என்பவரை சமஸ்கிருத ஆசிரியராக பெற்றார். சீக்கிரமே கவிதைகள், நாடகம், இலக்கிய விமர்சனம் போன்றவற்றில் நானு தேர்ச்சி பெற்றார். உபநிஷதங்களை படித்து அதிலும் தேர்ச்சி பெற்றார். தெற்கில் கன்னியாகுமரியிலிருந்து வடக்கில் மங்களூர் வரை சுற்றி திரிந்து கல்வி அறிவை வளர்த்தும் தியானம் செய்தவாறும் தனது விழிப்புணர்வை ஆராய்ச்சி செய்தவாறும் பயணித்தார். நானுவை மற்றும் இரு ஆசான்களின் போதனைகளும் பாதித்தன. ஒருவர் சமஸ்கிருதம் கற்றுக்கொள்ளும் வகுப்பில் தலைமை மாணவராக இருந்த சட்டம்பி சுவாமி என்னும் குட்டன் பிள்ளை. பின்னாட்களில் சட்டம்பி சுவாமியும் நானுவுடன் பயணம் மேற்கொண்டு சுற்றி திரிந்தார். இன்னொருவர் திருவனந்தபுரத்தில் பரங்கியர் தங்கும் விடுதியில் மேலாளராக பணியாற்றிய தைக்காடு ஐயாவு என்ற தமிழ் மனிதர். இவரிடமிருந்து நானும் தமிழ் ஆன்மீக பாரம்பரியத்தில் பாதுகாக்கப்பட்டு வந்த யோக ரகசிய போதனைகளை கற்றுக்கொண்டார். வெகு விரைவிலேயே தன் உள்ளுணர்வுகளை ஆழமாக ஆராய்ந்து உபனிஷதங்கள் சொல்லுவதுபடி எல்லா இடங்களிலும் ஊடுருவி இருக்கும் பிரபஞ்ச ஆத்மா தன்னுள்ளேயே ஒளிர்ந்து கொண்டு இருக்கிற உண்மையை கண்டுகொண்டார். அவரது தெய்வீக உள் அனுபவங்கள் ஆன்மீக போதனைகளாக வெளிவந்தன. ஒரு புறம் ஆன்மீக சேவையும் மறுபுறம் சமூக சீர்திருத்தங்களும் செய்து வந்தார். அவரது மனைவி நோய்வாய்ப்பட்டு இறந்தவுடன் நானும் முழுவதுமாக எல்லா இடங்களுக்கும் பயணிக்கும் சன்னியாசியாக மாறினார். பின்னால் தொடர்ந்து வரும் சீடர்கள் அதிகமாயினர். மக்கள் அவரை நாராயணகுரு என்று அழைக்க ஆரம்பித்தனர். இடிந்து போய் கைவிடப்பட்ட கோவில்களை புதுப்பித்தார். அப்போது இருந்த சம்பிரதாயப்படி சிலைகளை பிரதிஷ்டை செய்ய பிராமணர்களை அழைக்காமல் தானே தெய்வ சிலைகளை நிறுவினார்.
தெய்வ சிலை இல்லாமல் இருந்த ஒரு கோவிலில் முகம் பார்க்கும் கண்ணாடியை நிறுவினார். மனிதா உன்னையே நீ உணர் என்ற சாக்ரட்டீஸின் வேதாந்த மெய்மொழியை மெய்ப்பித்து காட்டினார். ஆல்வேயில் ஒரு ஆசிரமத்தை நிறுவினார். இன்னொரு ஆசிரமத்தை திருவனந்தபுரத்துக்கு அருகில் இருக்கும் வர்க்கலா என்ற இடத்தில் நிறுவி அதற்கு சிவகிரி என பெயரிட்டார். கேரளத்து சரித்திரத்திலேயே முதல் முறையாக பிராமணர் அல்லாதவர்களுக்கும் மற்ற அனைத்து ஜாதியினருக்கும் சிவகிரி ஆசிரமத்தில் வேதங்கள் கற்றுத்தரப்பட்டன. எனது தேசாந்திர ஆன்மீக பயணங்களில் சிவகிரி ஆசிரமத்தில் இரண்டு மாதம் தங்கியிருந்தேன். சிறப்புமிக்க வேதாந்த கருத்துக்களை ஒரே வகை, ஒரே நம்பிக்கை, ஒரே கடவுள், அவன்தான் மனிதன், வந்ததும் ஒரே கருவறைதான், ஒரே தோற்றம்தான், வித்தியாசங்கள் எதிலும் இல்லவே இல்லை என்று எளிய மொழியில் பாடலாய் சொன்னார். தன் சமூகத்தினர் தாழ்வு மனப்பான்மையை விட்டொழித்து மேல்நிலைக்கு உயர்வதற்கு ஊக்கமூட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தன் எழுபத்தி நான்காவது வயதில் உயிர் நீத்தார். சிறப்பான ஆன்மீக சமூக செல்வாக்குகளை தனது பரம்பரை சொத்துக்களாக விட்டு சென்றார். மீண்டும் நண்பரான ரஞ்சித்திடமே வருவோம். நான் அவருடன் அன்பினால் பிணைக்கப்பட்டதற்கு காரணமே எந்தவித அபாயங்கள் வந்தாலும் அவற்றை எல்லாம் எதிர்த்து தைரியமாக நண்பர்களை பாதுகாத்த அந்த தனித்திறமைதான். இது அவ்வப்போது நடத்த தெரு சண்டைகளில் பலமுறை உறுதிப்பட்டு இருக்கிறது. கல்லூரி மாணவர்களான போதும் நல்ல நண்பர்களை சமூக விரோதிகளின் அனாவசிய தொந்தரவுகளில் இருந்து பாதுகாக்கவே நாங்கள் விரும்பினோம். அது மட்டுமல்லாமல் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவதைப் போல ரஞ்சித் கொடையாளி என்ற ஸ்தானத்திற்கு உயர்ந்தார். பின்னாட்களில் நான் எந்த தனிமையான இடத்துக்கு போக நினைத்தாலும் ரஞ்சித் அதற்குண்டான பணத்தை கொடுப்பார். மேலும் அவர் ஒருவருக்கு தான் நான் எங்கே செல்கிறேன் என்பதும் எப்படி என்னுடன் தொடர்பு கொள்ள முடியும் என்பதும் தெரியும். என்னுடன் என்றும் தொடர்பில் இருப்பதாகவும் எந்தவித அவசரத்திலும் என்னை கூப்பிட முடியும் என்றும் எனது பெற்றோர்களுக்கு ஆறுதலை கொடுத்து வந்தார். எப்போது வேண்டுமானாலும் எனக்கு உதவி செய்ய தயாராக இருந்தார். என்றும் என்னை எந்த கேள்விகளும் கேட்கவே மாட்டார். அவரது வீட்டில்தான் நாராயணகுருவின் படத்தை முதலில் பார்த்தேன். ஓம் தொடரும்.